வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு சோ அவர்களின் ஆய்வு கண்ணோட்டத்தில் வால்மீகி இராமாயணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று பதினெட்டாவது பகுதியாக அயோத்தி மகிழ்ந்தது என்ற அத்தியாயத்தை பார்க்க இருக்கிறோம். பரசுராமரால் தோன்றிய ஆபத்தை நினைத்து மனம் கலங்கிய தசரதரின் கவலையை ராமன் நீக்குவது, அயோத்தி மக்கள் தசரதரையும் அவருடைய மகன்களையும் வரவேற்றது, பரதனும் சத்ருகனனும் அயோத்தியை விட்டு கேகய நாட்டுக்கு புறப்பட்டு செல்வது, ராமரும் சீதையும் மனமொத்து வாழ்வது ஆகிய பகுதிகள் இந்த அத்தியாயத்தில் இடம்பெறுகின்றன என்று முதலில் ஒரு குறிப்பு கொடுக்கிறார். இப்பொழுது அத்தியாயம் ஆரம்பமாகிறது. பரசுராமர் விடைபெற்று சென்ற பிறகு அவரிடமிருந்து தன் வசம் வந்து சேர்ந்த விஷ்ணுவின் வில்லை ராமர் கற்பனை கெட்டாத சக்தி படைத்த வருண பகவானிடம் ஒப்படைத்தார். பரசுராமர் கோபத்துடன் எதிர்கொண்ட போது அதிர்ச்சி அடைந்து நின்ற தசரத மன்னரோ இன்னமும் தனது மனக்கலக்கத்திலிருந்து விடுபடாதவராகவே இருந்தார். அதை கண்ட ராமர் தந்தை அணுகி, ஜமதக்னியின் மகனாகிய பரசுராமர் இந்த இடத்தை விட்டு அகன்று விட்டார். ஆகையால் இனிமேலும் நீங்கள் கவலையுற தேவையில்லை. உங்களால் பாதுகாக்கப்பட்ட நமது படை அயோத்தியை நோக்கி நடக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதை கேட்ட தசரதர் பரசுராமரால் தோன்றிய ஆபத்து விலகியது என்ற மகிழ்ச்சியோடு பயணத்தை தொடருமாறு தனது படைக்கு உத்தரவிட்டார். இங்கே ஒரு குறிப்பு கொடுக்கிறார். ராமர் மட்டுமல்ல, பரசுராமரும் கூட மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான். அப்படி இருக்க இவர்கள் சந்தித்து கொண்டது எப்படி என்று குழம்ப வேண்டிய அவசியமில்லை. ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் ஆகிய நால்வரும் கூட விஷ்ணுவின் அம்சமே. அதே போல பரசுராமர் விஷ்ணுவின் ஆக்ரோஷத்தின் வெளிப்பாடாகிய அவதாரம். ராமரை சந்தித்த நிகழ்ச்சிக்கு பிறகு பரசுராமரின் கோபம் தணிந்து மனம் குளிர்ந்து அவர் அமைதியை எய்திய போது அவரிடமிருந்து விஷ்ணுவின் சக்தி நீங்கியது என்றும், அதனால் அதன் பின்னர் அவர் மனிதராகவே இருந்தார் என்றும் ஒரு விளக்கம் கூறப்படுகிறது. மறுபடியும் அத்தியாயத்துக்குள்ள வர, அயோத்தி நகருக்குள் தசரதரின் படை நுழையும் போது நகரமெங்கும் மங்கள வாத்தியம் முழங்கிக் கொண்டிருந்தன. கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தெருக்கள் நீர் தெளிக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டிருந்தன. நகர மக்கள் தெருக்களில் நிரம்பி வழிந்தார்கள். பெரியோர்கள் ஆசீர்வாதங்களை சொன்னார்கள். இப்படி மக்களால் பெரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கப்பட்ட தசரத மன்னரும் அவருடைய மகன்களும் அரண்மனையை சென்று அடைந்தனர். கௌசல்யை, சுமத்திரை, கைகேயி ஆகியோர் தசரதரின் மருமகள்களையும் மகன்களையும் வாழ்த்தி உபசரித்தார்கள். தானங்களை பெற தகுதியானவர்களுக்கு தானங்களை செய்துவிட்டு மரியாதைக்குரியவர்களை வணங்கிவிட்டு மூன்று அரசகுமாரிகளும் தத்தம் கணவன்மார்களுடன் தங்களுக்குரிய மனைகளை அடைந்தார்கள்.
இதன் பின்னர் தசரதரின் மகன்களாகிய மனிதர்களிலேயே சிறந்த ராம சகோதரர்கள் நிகரற்ற வீரர்களாகவும் யுத்த சாஸ்திரத்தை நன்கு அறிந்தவர்களாகவும் எல்லா செல்வங்களையும் பெற்றவர்களாகவும் நல்ல நண்பர்களை உடையவர்களாகவும் நீதி சாஸ்திரத்தை நன்கு அறிந்தவர்களாகவும் விளங்கி கொண்டு தங்களுடைய குருமார்களுக்கு சரியான நேரத்தில் பணிவிடை செய்பவர்களாக இருந்து கொண்டு தங்கள் தங்கள் மனைவிகளுடன் இன்புற்ற தர்மத்தை அனுஷ்டித்து வந்தார்கள். இப்படி சில தனங்கள் கழிந்த பிறகு கலங்கமற்ற செய்கை உடையவனும் பகைவர்களின் முப்படைகளை அழிக்கவல்ல வீரனுமாகிய கைகேயின் மகன் பரதனை பார்த்து தசரதர், மகனே, உன்னை தங்கள் இடத்திற்கு அழைத்து சென்று போவதற்காகவே கேகய மன்னனின் மகனும் உன்னுடைய மாமனுமாகிய யுதாஜித் காத்து கொண்டிருக்கிறான். நாம் அனைவரும் மிதிலையில் இருந்தபோது ரிஷிகளின் முன்னிலையிலேயே அவனால் இவ்விஷயம் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. நானும் சம்மதித்தேன். ஆகையால் அவனுடைய இந்த ஆவலை இப்போது நீ பூர்த்தி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். தந்தையின் வார்த்தைகளை கேட்ட பரதன் தன்னுடைய மூன்று தாய்மார்களிடமும் ராம லட்சுமணர்களிடம் விடைபெற்று மிகப்பெரிய வீரனாகிய சத்ருகனன் பின்தொடர யுதாஜித்துடன் புறப்பட்டு கேகய நாட்டுக்கு போய் சேர்ந்தார். இந்த இடத்துல மறுபடியும் ஒரு குறிப்பு கொடுக்கிறார். சத்ருகனன் யுதாஜித்தினால் அழைக்கப்படவில்லை. பரதனுடன் போகுமாறு அவனுக்கு தசரதன் கட்டளையிடவும் இல்லை. ஆனால் சத்ருகனன் பரதனுடன் சென்றான் என்பது ஒரு வாக்கியத்தில் வால்மீகி முனிவரால் கூறப்பட்டு முடிக்கப்படுகிறது. பரதன் பரதனை சத்ருகனன் நிழல் போல் அண்டியிருந்தான் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிற செய்தி. ராமனை லட்சுமணனும் பரதனை சத்ருகனனும் எந்நேரமும் பிரியாதவர்களாக இருந்தனர். ஆகையால் ஒருவரை சொல்லும் போது மற்றவரை சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை என்ற நிலை தோன்றிவிட்டிருந்தது. விஸ்வாமித்திர முனிவர் ராமரை அனுப்புமாறுதான் தசரதிடம் கேட்டார். லக்ஷ்மணன் கோரப்படாமலேயே ராமரை பின்தொடர்ந்து சென்றான். விஸ்வாமித்திரரை பின்தொடர்ந்து சென்ற போது கூட பலை அதிபலை என்ற மந்திரங்களை விஸ்வாமித்திரர் ராமருக்கு உபதேசித்ததாகத்தான் சொல்லப்படுகிறது. அங்கு லக்ஷ்மணனும் இருந்ததால் அவனும் தெரிந்து கொண்டான் என்பது யூகத்திற்கு விடப்படுகிற விஷயமாக இருக்கிறது. இப்படி ராமர் என்று சொன்னாலே அது லக்ஷ்மணன் அடக்கம் என்று பல நேரங்களில் சொல்லிவிடும் அளவுக்கு ராமரோடு லக்ஷ்மணன் ஐக்கியமாகி இருந்தான். அதே போலத்தான் சத்ருகனனும் பரதனை விட்டு பிரியாதவனாக இருந்தான். பரதன் இப்படி கேகய நாட்டுக்கு அனுப்பப்பட்டது பற்றி சில நூல்களில் ஒரு விமர்சனம் காணப்படுகிறது. ராமருக்கு பட்டாபிஷேகம் நடத்தும் பொழுது பரதன் அயோத்தியில் இருந்தால் அரசுரிமைக்கு போட்டி ஏற்படும் என்ற காரணத்தினால் திட்டமிட்டு அவனை முன்கூட்டியே அயோத்தியிலிருந்து தசரதர் அகற்றி விட்டார் என்று ஒரு விமர்சனம் கூறப்படுவதுண்டு. இதை சுவாரஸ்யத்திற்காக கூறப்படுகிற ஒரு வாதகமாக வாதமாக வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாமே தவிர வால்மீகி இராமாயணத்தின் அடிப்படையில் பார்த்தால் இந்த கருத்துக்கு ஆதாரம் இல்லை. மிதிலை நகருக்கு தசரதர் முதலானோர் சென்ற பொழுது அங்கு வந்த யுதாஜித் பரதனை அழைத்து வருமாறு தந்தை என்னை அனுப்பினார். அதற்காக நான் அயோத்திக்கு சென்றேன். அங்குதான் நீங்கள் அனைவரும் மிதிலைக்கு புறப்பட்டு சென்று இருப்பது எனக்கு தெரிய வந்தது. ஆகையால் இங்கு வந்திருக்கிறேன் என்று தசரதிடம் கூறுகிறான். அதாவது பரதனை கேகய நாட்டுக்கு அழைத்து செல்வது என்ற முடிவோடு வந்தவன் யுதாஜித். அது தசரதர் எடுத்த முடிவல்ல. ஆனால் ராம பட்டாபிஷேகத்தின் போது அயோத்தியில் இல்லாமல் கேகய நாட்டுக்கு பரதன் சென்று விட்டது தசரதருக்கு ஒரு மன நிம்மதியை தரத்தான் செய்தது. இது பற்றி அயோத்தியா காண்டத்தில் பார்ப்போம். அதாவது பரதனின் புறப்பாடு தசரதரின் திட்டம் அல்ல. ஆனால் அந்த நிகழ்ச்சி அவர் மனதில் இருந்த ஒரு கவலையை நீக்கி அவருக்கு நிம்மதியை அளித்தது. குறிப்பை முடித்துட்டு மறுபடியும் அத்தியாயத்துக்கு வருகிறார். பரதன் புறப்பட்டு சென்ற பிறகு ராமரும் மகாரதனாகிய லட்சுமணனும் தெய்வத்திற்கு நிகரான தந்தையை மிகவும் மரியாதையோடு நடத்தி அவருடைய உத்தரவுகளை சிரமேற்கொண்டு செயல்பட்டு எல்லா விதங்களிலும் அவருக்கு ஆதரவாக இருந்து வந்தார்கள். கட்டுப்பாடுகளை மீறாதவராகிய ராமர் மூன்று தாய்மார்களுக்கும் குருமார்களுக்கும் செய்ய வேண்டிய பணிகளை தவறாது செய்து வந்தார். தேச மக்களும் முதியவர்களும் ராமரின் நடத்தையை கண்டு பெரும் மகிழ்வு கொண்டதை பார்த்த தசரதரின் மனம் குளிர்ந்தது. எல்லா நற்குணங்களும் பொருந்திய ராமர் சீதையின் மனதில் குடிகொண்டவராக அவளோடு பரிபூர்ண ஒற்றுமையுடன் விளங்கி வந்தார். தந்தையினால் தனக்கு அளிக்கப்பட்ட மனைவி என்பதாலும் அன்புக்குரியவள் என்பதாலும் பக்தியிலும் அழகிலும் சிறந்தவள் என்பதாலும் நற்குணங்கள் பொருந்தியவள் என்பதாலும் சீதை மீது ராமருடைய அன்பு மேன்மேலும் வளர்ந்து கொண்டிருந்தது. இந்த இடத்தில் ஒரு குறிப்பாக கொடுக்கிறார். இந்த இடத்தில் சிலர் மனதில் ஒரு சந்தேகம் தோன்றலாம். தந்தையினால் அளிக்கப்பட்ட மனைவி என்று ராமர் சீதை எப்படி கருதியிருக்க முடியும்? வில்லை முறித்து அவர் காட்டிய வீரத்தினால் பெறப்பட்ட மனைவி அல்லவா அவள் என்று கேள்வி எழலாம். இதற்கு பதில் அயோத்தியா காண்டத்தில் வருகிறது. அடுத்த காண்டமாகிய அதில் அனுசூயிடம் சீதை தனக்கு திருமணம் நடந்த விவரத்தை விவரிக்கிறாள். அப்போது ராமர் வில்லை ஒடித்த உடனேயே என்னை மணக்குமாறு என் தந்தை ஜனக மன்னர் ராமரை கேட்டுக்கொண்டார். ஆனால் ராமரோ தன்னுடைய தந்தையின் விருப்பத்தை அறியாமல் என்னை ஏற்க முடியாது என்று கூறி மறுத்து விட்டார் என்று சீதை சொல்கிறார். இவ்வாறு சீதை கூறுகிற விவரம் பாலகாண்டத்தில் கூறப்படவில்லை. ஆனால் அயோத்தியா காண்டத்தில் மிக தெளிவாக இது குறிப்பிடப்படுகிறது. ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களில் சில நிகழ்ச்சிகள் இரண்டு மூன்று இடங்களில் வர்ணிக்கப்படுகின்றன. அவற்றை ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கொண்டுதான் ஒரு நிகழ்ச்சியை பற்றி இந்த அந்த இதிகாசம் என்ன சொல்கிறது என்று பார்க்க வேண்டும். இந்த அணுகுமுறையை நாம் மேற்கொண்டால் அயோத்தியா காண்டத்தில் சீதை கூறுவதை வைத்து பார்க்கும் பொழுது ராமர் அவளை தன் தந்தையால் அளிக்கப்பட்ட மனைவி என்று கருதியதில் தவறு எதுவும் இல்லை அப்படின்னு குறிப்ப முடிகிறார். மறுபடியும் அத்தியாயத்துக்குள்ள வர, தெய்வங்களுக்கு நிகரான பேரழகுடன் விளங்கிய ஜனகரின் மகளாகிய சீதை ராமர் தன் மனதில் நினைக்கும் எண்ணங்களை கூட மிக நுணுக்கமாக புரிந்து கொண்டு கூடியவளாக இருந்தார்.
பேரழகுள்ளவளும் பெரும் அன்பு செலுத்துபவளுமாகிய அந்த சிறந்த அரசகுமாரியுடன் சேர்ந்தவராக ராமர் மேலும் சிறந்து விளங்கினார். தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய விஷ்ணு பகவான் லட்சுமி தேவியுடன் கூடியிருப்பது போல் ராமர் சீதையுடன் கூடி ஒளி வீசி திகழ்ந்தார். மறுபடியும் குறிப்புக்கு தான் வரார். இத்துடன் பாலகாண்டம் நிறைவு பெறுகிறது. ஸ்காந்த புராணத்தில் ராமாயணத்தை படிப்பதாலும் கேட்பதாலும் உண்டாகும் நன்மைகளை கூறப்பட்டிருக்கும் பகுதியை சில பண்டிதர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அந்த ஸ்ரீமத் வால்மீகி ராமாயண மகாத்மியம் என்பதில் பாலகாண்டத்தை படிப்பதால் ஏற்படும் நன்மைகள் இவ்வாறு கூறப்படுகிறது. மக்கட்பேரை தரும், வியாதிகளை நீக்கும், மனைவி மக்களுடன் உண்டாகும் மனஸ்தாபங்களை நீக்கும், குடும்பத்துடன் சேமத்தை அளிக்கும் என்று பிரம்மதேவர் நாரதரிடம் விவரித்து உரைக்கிறார். மேலும் அதில் குமார சம்ஹிதோக்தம் என்ற பகுதியில் சொல்லப்பட்டிருக்கும் சில குறிப்பிட்ட பலன்களையும் சில நூல்கள் விவாரி விவரிக்கின்றன. அந்த பகுதியில் அகஸ்தியர் மாண்டூக முனிவருக்கு எந்தெந்த குறை நீங்க ராமாயணத்தில் எந்தெந்த கட்டத்தை படிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதில் பாலகாண்டம் பற்றி இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமணம் செய்து கொள்ள விரும்புகிற பிரம்மச்சாரியும் நல்ல மாப்பிள்ளையை தேடி காத்திருக்கும் பெண்ணும் சீதையின் திருமண கட்டத்தை படிக்க வேண்டும். தனக்கு மகன் வேண்டும் என்று விரும்புகிறவன் மனைவியுடன் கூட தசரதருக்கு ரிஷிசிருங்கரால் செய்விக்கப்பட்ட யாகம் பற்றிய பகுதிகளை படிக்க வேண்டும். கர்ப்பமாக இருக்கும் பெண்மணியின் சுகப்பிரசவத்திற்காக அந்த பெண்மணியின் காதில் விழும்படியாக ராமர் பிறந்த கட்டம் படிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்டு சொல்லப்படாத மற்ற பிரச்சனைகள் தீர்கிற வகையில் பலன்களை வேண்டுபவர்கள் ராமர் பரசுராமரை வென்ற கட்டங்களை படிக்க வேண்டும். இதை தவிர ஜாதக ரீதியான சில தோஷங்கள் குறைகள் நீங்குவதற்காக ராமாயணத்தில் எந்த கட்டத்தை படிக்க வேண்டும் என்று பரமசிவன் பார்வதியிடம் கூறுவதாக அமைக்கப்பட்டிருக்கும் ஸ்லோகங்களும் அந்த நூல்களில் காணப்படுகின்றன. அவற்றை சில அவற்றுக்கு சில உதாரணங்களை பார்ப்போம். நினைவில் கொள்ளுங்கள், இவை உதாரணங்களே. சூரிய தசை தோஷம் செய்யக்கூடியதாக ஒருவனுக்கு இருக்குமேயானால் அவன் பரமசிவன் பார்வதி மன்னிக்கவும் சூரிய தசை தோஷம் சூரிய தசை தோஷம் செய்யக்கூடியதாக ஒருவனுக்கு இருக்குமே ஆனால் அவன் பரமசிவன் கங்கையை தனது தலையில் தாங்கிய கட்டத்தை படிக்க வேண்டும். சுக்கிர தசையில் குஜ அபவாத தோஷ பரிகாரம் என்பதற்கு விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணர்களை அழைத்து கொண்டு போகும் கட்டங்களை படிக்க வேண்டும். சந்திர தசையில் குருபுத்தி தோஷத்திற்கு பரிகாரத்திற்காக வால்மீகி முனிவருக்கு ராமகாதையை சுருக்கமாக நாரதர் உபதேசித்த கட்டத்தை படிக்க வேண்டும். சந்திர தசையில் ராகபுக்தி தோஷத்தில் பரிகாரத்திற்காக அகல்யையின் சாப விமோசன கட்டம் படிக்கப்பட வேண்டும். ராகதசையில் சூரிய புக்தி தோஷத்திற்கு பரிகாரத்திற்காக தசரதரின் வம்ச பரம்பரை, அதாவது சூரிய வம்ச பரம்பரையை படிக்க வேண்டும். ராகதசையில் கேது புக்தி தோஷத்தின் பரிகாரத்திற்காக ராமர் அம்பை எய்தி தெய்வ உலகங்களை அடையக்கூடிய பரசுராமரின் வல்லமையை பறித்த கட்டம் படிக்கப்பட வேண்டும்.
சனி தசை தோஷ பரிகாரத்திற்கு விஸ்வாமித்திரருடைய யாகத்தின் ராட்சதர்கள் வதம் செய்யப்பட்ட கட்டம் படிக்கப்பட வேண்டும். ஹே பார்வதி, நவகிரகங்களின் மகா தசைகளையும் அவாந்தார தசைகளையும் உத்தேசித்து அதற்கான பரிகாரம் என்னால் சொல்லப்பட்டது என்று பரமேஸ்வரன் கூறுவதாக அந்த ஸ்லோகங்களில் வருகிறது. ஒவ்வொரு காண்டத்திற்குமே இம்மாதிரி பலன்கள் என்னவெல்லாம் கூறப்பட்டிருக்கின்றன என்பதை அந்தந்த காண்டத்தின் முடிவில் குறிப்பிட இருக்கிறேன். இவற்றில் எல்லாம் நம்பிக்கை உடையவர்களுக்கு இது பயன் தரும், மற்றவர்களுக்கு சுவையாவது தரும் என்று நினைக்கிறேன். வால்மீகி முனிவரால் இயற்றப்பட்ட ஆதி காவியமாகிய ஸ்ரீமத் ராமாயணத்தின் முதல் பகுதியாகிய பாலகாண்டம் இத்துடன் முற்று பெறுகிறது. அடுத்து அயோத்தியா காண்டம் என்று தனது இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். தொடர்ந்து வால்மீகி ராமாயணத்தை சோவின் ஆய்வு கண்ணோட்டத்தில் நாம் பார்க்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.